இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், AutoCAD வந்து YQArch பிளக்கை பயன்படுத்தி வந்து டோர் அல்லது விண்டோவை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறது எப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்குரிய ஷார்ட்கட் என்னென்னு பார்த்தீங்கன்னா SSB. இதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு இதை ரீப்ளேஸ் பண்ணணும் இதே மாதிரி நினைச்சிங்கன்னு சொன்னால் SSBன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கேட்டகரி மாதிரி இது சேஞ்ச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கிளிக் இதை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஓகே, நான் ஓகே. அடுத்தது இன்னும் ஒரு தடவை பார்ப்போம். SSB enter. இந்த டைப் ஆஃப் விண்டோ மாதிரி இது தேவைன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு இதை கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் இதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்க. ஓகே. அதே மாதிரி இந்த டோர் மாதிரி இங்கே ஃப்ரண்டில் வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் SSBன்னு டைப் பண்ணிவிட்டு SSB enter இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்கள். நான் ஓகே. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டோர் அல்லது விண்டோவை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் செய்கிறது எப்படின்னு பார்த்துருக்கோம். இதில் ஷார்ட்கட் மெத்தட் SSB YQArch பிளக்கை பயன்படுத்தி AutoCAD எப்படி நம்ம இதை ரீப்ளேஸ்மெண்ட் செய்கிறது என்று பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.